புத்தக பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் எண்பது. அப்படின்னா தின்ற மொச்சை மொக்கராசின் தொண்டைக்குழியில் நின்றுவிட்டது. கூட்டத்தோட வேட்டைக்கு போய் காட்டுக்குள்ள வழி தப்பி கூட்டத்தை விட்டு பிரிஞ்சு தொண்டை தண்ணி வத்தி நாக்கு வறண்டு குதிரையில வந்து சேர்ந்தாரு ஜமீன்தாரு. அந்தூரு ஆத்தங்கரைக்கு. கடுங்கொண்ட தாகம், உள் அன்னத்துக்கு கீழ் உசுறு ஒட்டிக்கிருச்சு. ரெண்டு கையிலையும் தண்ணிய அள்ளி அள்ளி மாடு மண்டுற மாதிரி மண்டிருக்கான். அப்ப அங்க ஓடுனது நதி இல்லடா சாமி, விதி. என்னாச்சு? ஜமீன்தாரு ஒரு வாய் தண்ணி அள்ளி குடிக்க அது தேனா இனிச்சிருக்கு. இன்னொரு வாய் தண்ணி அள்ளி குடிக்க அது பாலா ருசிச்சிருக்கு. மூணாவது வாய் அள்ளி குடிக்க தண்ணி மல்லிகை பூவா மணத்திருக்கு. தண்ணிக்கேது இத்தனை ருசி? இதே கேள்விதான் ஜமீன்தாரு மூளைக்குள்ளையும் பேயா பிராண்டிருக்கு. இந்த ஊரு தண்ணிக்கேதுடா இத்தனை குணம்னு ஏறிட்டு பாத்திருக்கான். அம்புட்டுத்தேன் செத்து சுண்ணாம்பாயிட்டான் ஜமீன்தாரு. அங்க முடிவழியா தண்ணி முத்து முத்தா சொட்ட, பட்டு துணி பளபளக்க, எல்லா அழகையும் ஈரம் எடுத்து கொடுக்க, ஒரு நெலா பிஞ்சு ஆத்துல நீராடுற மாதிரி குண்டக்கா மண்டக்கா நீச்சல் அடிச்சு குளிச்சுக்கிட்டு இருக்கா முத்துக்கண்ணி. காட்டுக்குள்ளேயும் நாட்டுக்குள்ளேயும் வேட்டையாடி அதையே பொழப்பா வச்சிருக்கிற ஜமீன்தாரு ஆயுசுக்கும் கண்டதில்ல அப்படி ஒரு அழக. தேனா இனிச்சது வேறொன்னுமில்ல, ஆத்துல அவ கொப்பளிச்ச தண்ணி. பாலா இருந்தது வேறொன்னுமில்ல, அவ உடம்பு தடவி ஓடி வந்த தண்ணி. அவ முங்கி முக்களிச்சாலா இல்லையா, அதுல வந்ததுதான் மல்லிகைப்பூ வாசம். பாசம் பிடிக்கும் தண்ணி, பல பேரும் குடிக்கும் தண்ணி. சிறுக்கி மக குளிக்கையில சீனி தண்ணி ஆச்சுதடின்னு பாட்டை கொட்டுது பாவி பயலுக்கு. அவளையே பார்த்து ஆசைப்பட்டு நிக்கிறான் ஜமீன்தாரு. புத்தி மாறாட்டம் ஆயிப்போச்சு. படுத்தா இவளோட படுக்கணும், இல்ல இவ படுத்த பாயிலையாவது படுக்கணும். ஆசையும் மீசையும் துடிக்க அகத்திக்கீரைக்காரிக்கு பின்னாலேயே போற ஆட்டுக்குட்டி மாதிரி அவ பின்னாலேயே போறான் ஜமீன்தாரு. தண்ணி குடம் சுமந்து ஈரஞ்சொட்ட அவ முன்னால போறா. ஈரம் போன தடத்து வழியே இவன் குதிரை பின்னாலேயே போகுது. வீட்டு வாசல்ல ஜமீன்தாரு குதிரை நிக்கவும் கையும் ஓடல காலும் ஓடல காயாம்பு தேவருக்கு. திண்ணையில மேஞ்ச கோழிய விரட்டி சலவைக்கு போய் வந்த ஜமுக்காலம் விரிச்சு, ஐயா உக்காருங்க, பாலா மோரா என்ன குடிக்கிறீங்கன்னு கேட்க, பாலும் வேணாம் மோரும் வேணாம், பொண்ணை அனுப்புங்கிறான் ஜமீன்தாரு.